Hi friends, welcome to our channel Kalams Dream Achievers. நம்ம சேனலில் வந்து பார்த்தோம் அப்படின்னா TNPSC, TNUSRB, TET, அது இல்லாமல் மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம், ஓகேங்களா. ஸோ இதுக்கு இது இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா எஸ்ஐ, ஓகேங்களா. ஸோ இது பிசி, எஸ்ஐ, ஓகேங்களா. கான்ஸ்டபிள் எல்லாத்துக்குமே வந்து கிளாஸஸ் வந்து தொடர்ந்து video classes and test batch வந்து போயிட்டுருக்கு. தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தோம் அப்படின்னா மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமுடைய டெஸ்ட் 2, ஓகேங்களா. டெஸ்ட் 1 அட்டன் பண்ணல அப்படின்னா லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், கிளிக் பண்ணி பாருங்கள். பிளேலிஸ்ட்லேயும் ஆட் பண்ணியிருப்போம். இன்றைக்குரிய டெஸ்ட் போர்ஷன் பார்த்தோம் அப்படின்னா தமிழ் 6ஆம் வகுப்பு 2ஆம் பருவம் படித்தவங்க அட்டன் பண்ணி பாருங்கள், ஓகேங்களா. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். முதலது ஓஏஜ் என்பதன் கலைச்சொல் என்னன்னு கேட்டிருப்பாங்க. ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் கடற்பயணம். எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா ஒரு ஏஜ் இருக்கும்போதே நம்ம என்ன பண்ணணும், பயணம்லாம் போயிட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டு வந்துடணும் அப்படின்ற மாதிரி, ஓகேங்களா. ஸோ அதுக்கடுத்து வந்து பொறுப்புகள் வரும்ல, அதுக்காக சொல்கிறோம் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது உன் வீடு டேஸ் அமைந்துள்ளது, உன் வீடு எங்கே அமைந்துள்ளது. அடுத்தது இதெல்லாம் சுற்றெழுத்துகளுக்காக பார்க்கக்கூடியது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அவ்வானம், இது கீழ்கண்ட எதனை கொடுக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அதாவது அகச்சுட்டா, புறச்சுட்டா, இரண்டுமா, இரண்டும் இல்லையா, இதுதான் ஆப்ஷன்ஸ். ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் புறச்சுட்டு. இது எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆ வானம். இதில் பாருங்கள், ஆ வானம்ன்றதில் ஆன்றதான் புறச்சுட்டு, சாரி சுட்டு எழுத்து. சுட்டெழுத்தை எப்பயுமே எடுத்துட்டு மிச்சம் இருக்கிறத பாருங்கள். வானம், இது பொருள் தந்தா புறச்சுட்டு, பொருள் தரலை அப்படின்னா அகச்சுட்டு, ஓகேங்களா. வானம்ன்றதுக்கு பொருள் இருக்குது, ஓகேங்களா. அந்த எழுத்தை எடுத்ததுக்கப்புறம் பொருள் இருந்துச்சு அப்படின்னா அது புறச்சுட்டு. அடுத்த கேள்வி, டெபிட் கார்டுடைய அதாவது கலைச்சொல் தமிழ்ச்சொல் தருக அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. கிரெடிட் கார்டு அப்படின்றது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒன்று, இன்னொன்று டெபிட் கார்டு. இதை தான் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா லைட்டாக குழப்பிக்குவாங்க. பார்க்கலாம். கிரெடிட் கார்டு அப்படின்றதுக்கு டெபிட் கார்டுன்றதுக்கு ஃபஸ்ட்டு டெபிட் கார்டு அப்படின்னா பற்று அட்டை, கிரெடிட் கார்டுனா கடன் அட்டை. எப்படி நம்ம குழப்பாம ஞாபகம் வச்சுக்கோன்னா கிரெடிட்னா கீன்னு தான் எழுதுவோம், கடன் அட்டைக்கு கா கா வரிசையில் வருதுன்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது பிறவும் தம்ம போல செய்யின், இதில் யாருடைய நேர்மையை குறித்து கூறுகிறார் மாதானுபங்கி. இதில் உங்களுக்கான கேள்வி, மாதானுபங்கி என்பவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் வணிகர்களை குறித்து தான் கூறுகிறார். அடுத்தது கீழ்கண்ட கூற்றுகளுள் எந்த கூற்றானது சரின்னு கொடுத்துருப்பாங்க. நெல்லை கொடுத்து தானியத்தை பெற்றனர், ஆட்டின் பாலை கொடுத்து அதற்கு பதிலாக தானியத்தை பெற்றனர். ஆன்சர்னு பார்த்தோம் அப்படின்னா இரண்டு மட்டும்தான் சரி. ஏன்னா அவங்க நெல்லை கொடுத்து தானியத்தை பெற்றிருக்க மாட்டாங்க, உப்பை பெற்றிருப்பாங்க. அப்போ இது தவறு. இந்த கூற்று மட்டும்தான் சரி. ஏழாவது, நாட்டுப்புற பாடல்களை குறிப்பிடும் பொருந்தாது எதுன்னு கேட்டிருப்பாங்க. ஆன்சர்னு பார்த்தலாம். ஆன்சர் இவற்றில் எதுவும் இல்லை. ஏன்னா ஏற்றப்பாட்டு, ஓடப்பாட்டு, அது இல்லாமல் விளையாட்டு பாட்டு, தொழில் பாடல், இது எல்லாமே வந்து நமக்கு நாட்டுப்புற பாடல்களில் வரும். அடுத்தது போர்க்களத்தில் வெளிப்படும் குரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் மரம் தான். ஏன்னா மரம் அப்படின்றது என்ன ஆன்சர் அப்படின்னா வீரம்னு வரும், ஓகேங்களா. சமர்னா போர்னு வரும், ஓகேங்களா. ஸோ அடுத்தது பார்க்கலாம். ஸோ ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் மரம். முக்குளித்தான் ஆளுக்குள் முத்தொடித்தான், இது வந்து யாருடைய நூல்கள்னு அதாவது யாருடைய அடிகள்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் முடியரசன், ஓகேங்களா. ஸோ வந்து இது என்ன அப்படின்னா நானிலம் படைத்தவன் அப்படின்றது 4 நிலம் எப்படியெல்லாம் உருவாச்சு, மனிதர்கள் வந்து அதை எப்படி உருவாக்குனாங்கன்றது மாதிரி வந்து அவர் படைச்சிருப்பார். அதில் தான் சொல்லியிருப்பார் முக்குளிச்சு ஆழி, ஆழினா இந்த இடத்துல வந்து என்னென்ன அப்படின்னா கடல், கடலுக்குள்ளே வந்து முத்து எடுத்தார் அப்படின்ற மாதிரி வந்து படைச்சிருப்பார்.
ஆராயும் அறிவு உடையவர்கள் எந்த சொற்களை பேச மாட்டார்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஆன்சர்னு பார்த்தோம் அப்படின்னா பயன் தராத. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது தாழ்வான சொற்கள் அப்படின்றதும் சரியாக வர மாதிரி இருக்கும், விலையற்ற சொற்கள்ன்றதும் சரியாக வர மாதிரி இருக்கும். அதனால தான் வந்து திருக்குறளோட பொருளை தெளிவாக படித்தா தான் இதுக்கெல்லாம் ஆன்சர் பண்ண முடியும். ஆன்சர் பயன் தராத. அடுத்தது, விருந்து புறத்ததா தானொண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற் பாற்று அன்று. இதில் சாவா மருந்தெனினும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த சொல் வந்து எதனை குறிக்கிறதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர்னு பார்த்தோம் அப்படின்னா அமிழ்தத்தை தான் குறிக்கிறது. ஓகேங்களா? ஸோ அமிழ்தமே இருந்தாலும் வந்து விருந்தினர்கள் இருக்கும்போது தான் மட்டும் உண்ணுவது சரியாகாதுன்ற மாதிரி இந்த பொருள் வரும். கதிரவன் மறையும் காலையில் உதித்து மாலையில், இந்த மாதிரி மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் கரெக்ட் ஆர்டர் எது, சரியான தொடர் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும். அடுத்த கேள்வி, விரும்பு என்பது எந்த சொல்லில் வருகிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அதாவது கீழே இருக்கிறதுல எதில் வந்து வருது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். இதில் ஒவ்வொன்றுக்குமே பொருள் இருக்கு இல்லையா? இந்த விலை அப்படின்றது நமக்கு பொருள்களுடைய விலையை குறிக்கக்கூடியது. ஃபஸ்ட்டு உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்து ரிஜெக்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? இதை ரிஜெக்ட் பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு தெரியாததை கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக தெரியும். ஓகேங்களா? ஓகே, இப்போ ஆன்சர் ஒவ்வொன்றா பார்த்தலாமா? ஃபஸ்ட்டு இது என்னது? விலை. விலைனா என்னது அப்படின்னா பொருளோட விலைகளை குறிக்கக்கூடியதான் இந்த விலை. ஆன்சர் அடுத்தது பார்க்கலாம். அடுத்தது விலை அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த விலைனா உண்டாக்குதல்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ அப்போ இதுதான் ஆன்சர். இந்த விலைன்றது தான் விரும்பு அப்படின்ற பொருளில் வரும். ஓகேங்களா? ஸோ இந்த இலை அப்படின்றத பொறுத்த வரைக்கும் நூல் இலைகள் அப்படின்ற பொருளில் வரும். இது வந்து மயங்கொலி எழுத்துக்களில் இருக்கும், நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்தது பகீரதன் தவம் என அழைக்கப்படுவது எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் வந்து அர்ஜுனன் தபசை தான் நம்ம பகீரதன் தவம்னு சொல்வோம். மாமல்லபுரத்தில் காண வேண்டிய இடங்களில் பொருந்தாதது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஆன்சர் பார்க்கலாம். ஒற்றைக்கல் யானை, திருக்கடல் மல்லை, கலங்கரை விளக்கம், இது எல்லாமே அங்கே காணக்கூடிய ஒரு இடங்களாக தான் இருக்கும். ஸோ இவற்றில் எதுவும் இல்லை. ராஜஸ்தானில் அடுவரை திருநாள் எவ்வாறு போற்றப்படுகிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. இதில் வந்து சப்போஸ் உங்களுக்கு ஆன்சர் தெரியலனா ஆப்ஷன்ஸ் ரிஜெக்ட் பண்ணலே கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து லோரி அப்படின்றத பாருங்களேன். லோரின்றது வந்து எங்கே கொண்டாடுவோம்? நம்ம பஞ்சாபில் கொண்டாடுவோம். ஓகேங்களா? ஸோ ஏன்னா பஞ்சாப்காரங்க தான் அதிகமாக லாரி ஓட்டிகிட்டு போவாங்க அப்படின்ற மாதிரி நம்ம லெசன்ஸ் வந்து நடத்தும் போது உங்களுக்கு ஷார்ட்கட் கூட சொல்லியிருப்போம். ஓகேங்களா? ஸோ தெரியாதவங்க அதை வந்து ஒன் டைம் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ டைம் கிடைக்கும்போது இந்த மாதிரி ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது இந்த மாதிரி சின்ன சின்ன லெசன்ஸ்லாம் வந்து நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. சரி, ஓகே, ஆன்சர் பார்த்தலாம். பஞ்சாப் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் லோரி அப்படின்றது வரும். அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா மகர சங்கராந்தி. மகர சங்கராந்தின்றதுல ஆந்திரா, கர்நாடகா, மராட்டி, அதுக்கப்புறம் உத்தரப்பிரதேசம், இது எல்லாமே வரும். ஓகேங்களா? ஸோ அப்போ உத்தராயனுக்கு என்ன வரும்? குஜராத்தும் ராஜஸ்தானும் வரும். அப்போ ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா உத்தராயன். எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது? ராயனுக்கு ரான் வரும். ஓகேங்களா? உத்தராயனில். அதே மாதிரி ராஜஸ்தானுக்கும் ரான்றது வரும். அதே மாதிரி குஜராத்துக்கும் ரான்றது வரும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து பார்க்கலாம். கீழ்கண்ட கூற்றானது சரியா தவறா? கூற்றுன்றது உழவர்கள் ஆவணி திங்களில் விதைத்து தைத்திங்களில் அறுவடை செய்வன்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த கூற்றானது வந்து பார்த்தோன்னா தவறு. ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா உழவர்கள் வந்து ஆடி திங்களில் விதைப்பாங்க. அதாவது ஆடி மாதத்தில் விதை விதைத்து தைத்திங்களில் அறுவடை செய்வர் அப்படின்றது. அப்போ தை மாதத்தில் அறுவடை செய்வன்றதான் இதோடைய பொருள். அடுத்தது தாலாட்டு வாய்மொழி இலக்கியங்களில் ஒன்று. கூற்று 2, நந்தவனம் என்னும் சொல்லோட பொருள் வந்து மைவனம்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த இதில் வந்து ஆன்சர் என்ன அப்படின்றத சொல்லிட்டு கேட்டிருப்பாங்க. ஆன்சர் நந்தவனம் அப்படின்றதுக்கு மைவனமான்னு கேட்டால் கண்டிப்பாக இது தவறு. ஓகேங்களா? ஸோ ஏன்னா இது வந்து சொல்லும் பொருளும் இருக்குது பார்த்தீங்களா, அதில் தெளிவாக படிச்சிருந்தீங்கன்னா இந்த கொஷின் ஈஸியாக அட்டன் பண்ணிடலாம்.
ஸோ ஆன்சர்ன்றதை பார்த்துலாம். ஓகேங்களா? ஆன்சர் வந்து கூற்று ஒன்று தான் சரி. ஓகேங்களா? ஏன்னா தாலாட்டுன்றது வாய்மொழி இலக்கியங்கள்ன்றது ஒன்று, நந்தவனம் அப்படின்ற சொல்லுடைய பொருள் வந்து மைவிடம் கிடையாது. அப்போ இந்த கூற்றானது உங்களுக்கு தவறு. ஓகேங்களா? ஓகே, இந்த இடத்துல உங்களுக்கான கேள்வி, நந்தனவனம் அப்படின்ற அந்த சொல்லுடைய பொருள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா கூற்று ஒன்று சரி. பிறருடன் நாம் பேசக்கூடாததற்கு எதிர்ச்சொல் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் வந்து இன்சொல். ஓகேங்களா? இதில் வந்து கேள்வியை நல்லா படிச்சிருந்தா தான் ஆன்சர் பண்ண முடியும். மிரடனும் நான் பேசக்கூடாதது, பேசக்கூடாதுன்னா என்னது? நல்லா கடும் சொல், வன் சொல், கொடுஞ்சொல் இதெல்லாம் எதுவுமே பேசக்கூடாது. அப்போ பேசக்கூடாததுக்கு எதிர்ச்சொல்னா இன்சொல். ஓகேங்களா? அப்போ ஆன்சர் இதுதான். ஓகேங்களா? இந்த கேள்வி வந்து கேள்வி நல்லா தெளிவாக படிக்கும்போது தான் புரியும். குறுந்தகடு அப்படின்றதுடைய ஆங்கில சொல் என்னன்னு கேட்டிருப்பாங்க. ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் காம்பேக்ட் டிஸ்க். ஓகேங்களா? ஸோ இதுதான் குறுந்தகடுன்னு சொல்லுவோம். கீழ்கண்டவற்றில் பொருந்தாத சொல்லை கண்டறிக அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். ஆன்சர் இதில் ஒவ்வொன்றிலையும் அந்த அதோடைய இணை எழுத்துக்கள் வந்து வந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ நன்றுன்றதில் வந்திருக்கும், தென்றில் வந்திருக்கும், பந்தில் வந்திருக்கும், பந்தயம்ல வந்திருக்கும். ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் கற்கண்டு. ஏன்னா இதில் இணை எழுத்து வராது. இணை எழுத்துன்றதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அந்தந்த எழுத்துக்கள் அடுத்தடுத்து வரும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஆ அப்படின்னா அதோட இணை எழுத்து ஆ, அது மாதிரி. ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்கள், இதில் புள்ளி வச்ச எழுத்துக்கும் அதுக்கும் தான் பார்க்கணும். ஃபஸ்ட் இதில் புள்ளி வச்ச எழுத்து பாருங்கள், இந்து. ஓகேங்களா? அப்போ இந்துக்கு முன்னாடி அந்த இக்கு இங்கில் எது வரும்? தா தான் வரும். அப்போ இது சரியாக தான் இருக்குது. அப்போ இந்த இது கரெக்ட். அதே மாதிரி தான் பந்துக்கு, இந்துக்கு அடுத்து தூ தான் வந்திருக்கு. அப்போ கரெக்ட். அடுத்து இதில் பாருங்களேன், அதே மாதிரி ரெண்டு சுழி இன்னு, ரெண்டு சுழி இன்னுக்கும் பாருங்கள், இக்கு இங்கில் ரெண்டு சுழி இன்னுக்கு மேலே என்ன வரும்? ரெண்டு சுழி இந்த பெரிய ரா தான் வரும். அப்போ தென்றலும் கரெக்டு தான், நன்றும் கரெக்டு தான். கற்கண்டில் பாருங்களேன், கற்கண்டில் என்ன இருக்குது? இருன்னு இருக்குது. ஓகேங்களா? இரு இருக்குது பார்த்தீங்களா? இரும் இன்னும் தான் இணை எழுத்துக்கள். ஓகேங்களா? ஆனால் இங்கே இருக்கு அடுத்து கா வந்திருக்கு. அப்போ இந்த தான் தவறு. அடுத்து வேற்று நாடு ஆகா தமவே ஆம் ஆயினால், இதில் வந்து எந்த நூலோட அடிகள்னு கேட்டிருப்பாங்க. பழமொழி நானூறுடைய நூல் அடிகள். ஓகேங்களா? ஸோ பழமொழி நானூறுடைய நூல் ஆசிரியர் யாருன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இடையின எழுத்துக்களுடைய இணை எழுத்து எது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஆன்சர் இடையினம் தான். ஓகேங்களா? ஸோ எரள வள்ளலன்னு சொல்லுவோம்ல, அதாவது புள்ளி விஷயம் எழுதும்போது ஈ எழுதுவோம், சாரி ஈ இர்ரு. ஓகேங்களா? இர்ரு, இல்லு, இவ்வு, இல்லு, இல்லு. ஓகேங்களா? ஸோ இந்த எழுத்துக்கள் எல்லாமே வந்து நம்மளுக்கு இடையினம் தான். இதுக்கு இணை எழுத்துக்கள் வந்து இதுதான். அடுத்தது எத்தனைக்கும் மேற்பட்ட பல்லூடக குறுந்தகடுகள் வந்து குழந்தைகளுக்காக வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஃபஸ்ட் ஃப்ளோரில் சேவ் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஏன்னா நூலகம் நோக்கிலேருந்து மோஸ்ட்லி வந்து அதிகபட்சமாக எப்பயுமே ஒரு நூல் கொஷின்ஸ் வந்து வந்துடும். இப்போ நடந்த ரீசெண்டாக நடந்த குரூப் 4ல் கூட என்ன பண்ணியிருந்தாங்க, நமக்கு நூலகம் சார்ந்து வந்து பழைய நூலகம் எது, ஆசியாவிலே பழைய நூலகம் எது அப்படின்ற மாதிரிலாம் என்ன பண்ணியிருந்தாங்க, நமக்கு கொஷின்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ ஆன்சர்ன்றதை பார்க்கலாம். ஆன்சர் 20,000க்கும் மேற்பட்ட பல்லூடக குறுந்தகடுகள் வந்து குழந்தைகளுக்காக சேகரிக்க அந்த இதில் வந்து சேகரித்து வச்சுருந்தாங்க.
கற்றது கைமண் அளவு கல்லாதது உலகளவு அப்படின்னு சொல்லி சொன்னவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஸ்டேட்மெண்ட் மாதிரி நமக்கு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இதையே வந்து அப்படியே கொடுத்துருக்க மாட்டாங்க, ஒரு ஸ்டேட்மெண்ட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்டேட்மெண்ட்டை வந்து படிக்கும்போது இது யார் சொன்னதுன்னு சொல்லிட்டு நீங்கள் ரெஃபர் பண்ணியிருந்தீங்கன்னா ஈஸியாக என்ன பண்ணிடலாம், தெரிஞ்சு வச்சுக்கலாம். ஸோ ஆன்சர் என்ன பார்க்கலாம். ஆன்சர் ஔவையார். அவர் தான் சொல்லியிருப்பாங்க, கற்றது கைமண் அளவு கல்லாதது உலகளவு. இது நூல்லையும் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ மொத்தம் வந்து 25 கேள்விகள் முடிஞ்சிருச்சு. அனைவருக்கும் வந்து ஆல் the best. தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணி ஃபுல்லாக வந்து தமிழை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டு உங்களோட எய்ம் அடையிறதுக்கு எங்கள் டீம் சார்பாக எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஸோ மொத்தம் 25 கேள்விகள், 25 கேள்விகளுக்கு நீங்கள் எத்தனை மதிப்பெண்கள் எடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் வித் உங்களோட நேமோட மென்ஷன் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ நேமோட மென்ஷன் பண்ணுங்கள். இது எதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து அந்த கமெண்ட்டில் போடுறீங்க பார்த்தீங்களா, அந்த கமெண்ட்டில் போடும்போது நிறைய பேர் போடும்போது நம்ம எந்த பிளேஸில் இருக்கோம் ரேங்க் தெரிஞ்சுக்க முடியும். அதுக்காக தான். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா அடுத்தடுத்த டெஸ்ட் பேட்ச் வந்து நிறைய கண்டக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? So okay, thank you.